மீண்டும் உறுதியாக சொல்லுகிறேன், சிறுபான்மை சகோதரர்களுக்கு சொல்லுகிறேன், குறிப்பாக கிறிஸ்தவர்களுக்கு சொல்லுகிறேன், 40% வாக்கு வாங்கினால்தான் ஒரு கட்சியால் ஆட்சியை பிடிக்க முடியும். தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கணும்னா மினிமம் 35% மேல போகணும், 40% எடுக்கணும். விஜய் அவர்களால் இந்த தேர்தலில் 40% ஓட்டு சாத்தியமே இல்லை. 8 வாங்கலாம், 7 வாங்கலாம், 10 வாங்கலாம், இதுதான் அவருடைய ஓட்டு. அப்ப அவர் உறுதியா ஆட்சியை பிடிக்க போவதில்லை, அது யதார்த்தம், அதை புரிஞ்சுக்கங்க. அப்ப யதார்த்தம் அது என்று இருக்கின்ற பொழுது ஆர்வத்துல ஒரு கிறிஸ்தவர் அப்படின்னு நினைச்சு அல்லது ஒரு மாற்று அப்படின்னு நினைச்சு நான் ஒரு வாட்டி அவருக்கு ஓட்டு போடுறேன், நீங்க போடுற ஓட்டு அவருக்கு செலுத்தும் ஓட்டு அல்ல, அது பாஜகவுக்கும் அதிமுகவிற்கும் செலுத்தும் ஓட்டு. நான் ரொம்ப கவனமா சொல்றேன், அவரு அதிமுக காரரு, அவர் பாஜக காரருங்கிற குற்றச்சாட்டை கூட நான் சொல்லல. நீங்க அவருக்கு போடுகின்ற ஓட்டின் மூலமாக திமுக ஒரு தொகுதியில் 3000 4000 ஓட்டு குறைஞ்சி ஒருவேளை திமுக ஒரு 10 தொகுதியை இழக்கக்கூடிய ஒரு அபாயம் ஏற்பட்டால், அதிமுக பாஜக கூட்டணி தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும் நிலை ஏற்பட்டால், தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணி அமைச்சரவையோடு அதிமுக ஆட்சி அமைக்கும் நிலை ஏற்பட்டால், அதன் பிறகு தமிழ்நாட்டை எந்த கடவுளாலும் காப்பாற்ற முடியாது. ஏன்னா பாஜக அவ்வளவு கொடூரமாக தன்னுடைய கரங்களை விரித்து விடும். பாஜக இன்னைக்கு ஒரே ஒரு வாட்டி ஓட்டு போடுங்கன்னு வந்து உட்கார்ந்தார் மோடி 2014, அகற்ற முடியுதா? முடியாது. தமிழ்நாட்டில் கால் வைத்து விட்டால் அவர்களை அப்புறப்படுத்தவே முடியாது. எனவே ஆர்வ கோளாறுல ஏன் ஒரு ஓட்டு தானே விஜய்க்கு போடுறேன் நீங்க போட்டீங்கன்னா, நான் விஜய் நல்லவராக கூட இருக்கட்டும், ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த தேர்தலில் அவரால் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கவே முடியாது என்ற யதார்த்தத்தை புரிந்து கொண்டு யதார்த்த நிலையிலிருந்து வாக்குகளை செலுத்தினால் நீங்கள் புத்திசாலி. இல்லைன்னா எலெக்ஷன் அந்த பொத்தான அமுக்கிற நேரம் குஜராத்தையும் மணிப்பூரையும் உத்தரப்பிரதேசத்தையும் பீகாரையும் ஸ்டேன் சாமியாரின் நிலைமையையும் உயிரோட வச்சு எரிச்சு கொன்னாங்களே ஜீப்ல, ஒரு பாதிரியாருங்க தொண்டு செய்ய வந்தார், உயிரோட வச்சு எரிச்சு கொன்னாங்க. அதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கிட்டு நீங்க உங்கள் வாக்குகளை செலுத்துவது உங்களுக்கு நல்லது, தமிழ்நாட்டிற்கு நல்லது, இந்தியாவிற்கு நல்லது, நம்ம எல்லாருக்கும் நல்லது.